வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா விற்பனையான மாடுகள் பதிவே நிறையா பதிவுகள் போட முடியாமல் இருக்குது. மாடுகள் ரெகுலராக நம்ம பண்ணையில் நிறையா மாடுகள் விற்று போயிட்டுருக்கு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு விற்பனை பண்ணியிருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் அழகான தலையத்து கிடேரி, நல்ல மடி அம்சத்தோட ஒரு காம்புக்கான காம்புகள் இடைவெளியோட சூப்பரான மாடு. நல்ல பை செட்டில் ஜம்முன்னு இருந்துச்சு. மாட்டை பொறுத்தவரையில் யார் பார்த்தாலும் மாடு கழிக்க முடியாத அளவுக்கு ஹெச்எஃப்ல பிளாக் ஜெர்சி மிக்சிங்கு. எதனாலடா அந்த மாடை ஹெச்எஃப்பும் பிளாக் ஜெர்சி மிக்சிங்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். மாட்டை பொறுத்தவரையில் நல்ல கருப்பு வெள்ளை நிறத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஃப்பை காட்டுது. உங்களோட முகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டையாக இருக்கும். கண் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா பிதுங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கண்ணோட நடு சென்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காது, மாடோட காது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்பக்கம் வந்து இருந்து அப்படியே கொம்பை ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியோட டைப்பு. காதில் வந்து கொஞ்சம் முடிகள் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தை வச்சு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாடை பொறுத்தவரையில் ஜெர்சியோட கலப்பிடம் சேர்ந்தாலே மாடு வந்து உயரம் கம்மியாக இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டு தான். ஆனால் மடியை பார்த்திங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு ஒரு பெருங்கொண்ட மடி. மாட்டை பொறுத்தவரையில் மாட்டுக்காரங்கிட்ட கொடுக்கும்போதே சொல்லி கொடுத்துருந்தோம் என்னென்னா, மண் தரையில் போடுங்க, சிமெண்ட் தரையில் போடாதீங்க. சிமெண்ட் தரையில் போட்டால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மடு வச்சுருந்தா மாடுக்கு வாதமாய் ஆகும். அதனால் கொஞ்சம் மண் தரையிலே போடுங்க. ஈன்ன பிறகு ஒரு 15 நாளைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிமெண்ட் தரையில் ஏற்றுங்கக்கூடிய விஷயத்த சொல்லி கொடுத்துருந்தோம். அந்த அளவு பார்த்திங்கன்னா அவங்க எந்த மாதிரி பார்க்குறாங்கன்னு தெரில. தொழுவு மண் தரதாங்கிறத விஷயத்த மட்டும் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் கொடுத்துருந்தோம். இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸு. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெர்சியும் மிக்ஸ் ஆகிருந்தது, மாதிரி நாட்டு மாடோட சாயமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருந்தது. மாட்டை பொறுத்தவரை ரெண்டாவது மாடு நல்ல மடி அம்சத்துலேருந்து பால் நரம்பு கூடிய ஓட்டங்கள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்ல கருங்காம்புகள். இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ அம்சமாக இருந்தது. ரெண்டு மாடை சேர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிக்கு கொடுத்துருந்தோம். வந்து நம்மகிட்ட மாடு வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்கு தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி பண்ணை வச்சுருக்கதா சொல்லியிருந்தாங்க. கொடுத்துருக்க ரெண்டு மாடுமே பண்ணைக்கு சூப்பரான மாடு. என்னென்னா பாலோட டிகிரியை பொறுத்தவரையிலையும் கம்மியாக இருக்காது, மாடோட பால் தரத்தை பொறுத்தவரையிலையும் கம்மியாக இருக்காது. ரெண்டு மாதம் மாடுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டருக்கு கம்மி இருக்காது. ஒரு நாளைக்கு சொல்கிறேன், சரியா? 15 லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்குங்கிறது நமக்கு ஒரு நம்பிக்கையாக தெரியுது. கிட்டத்தட்ட நல்ல பண்ணைகளுக்கு சூப்பராக பார்க்குறாங்க. நல்ல பசுந்தீவனங்கள்லாம் நல்லா இருக்குது, நல்லா குளிச்சு ஊற்றி சூப்பராக பார்த்துக்கிறாங்கன்னு இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு 15க்கு மேலே 20 லிட்டருக்கு உள்பட கறக்கும். நல்ல மாடு. இந்த ரெண்டாயிரத்து மாடு அவ்வளோ கறவை கறக்கும். தலையத்து மாடு ஒரு 15 லிட்ரு 14 லிட்டருக்கு கவலை இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு. ரெண்டுமே நல்ல பல்பாடில் உள்ள மாடுகள் தான். வெயில் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய மாடு தான். வெயிலில் அலைஞ்ச மாடு தான். எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்தா மாடுகள் எடுக்கிறோம். இப்போ மாடுகள் நம்ம பண்ணையில் ஒரு 30 மாடுகள் இருக்குது. உங்களுக்கும் மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரே வாங்க. நம்ம பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்திலிருந்து வரவங்க நேரில் வந்து பார்த்து மாடு எடுத்துக்கலாம்.